வணக்கம், நான் மதுரையிலேருந்து கணேஷ் பேசுகிறேன். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற விவரம் சப்ஸ்கிரைபர் சகோதரி சௌமியா அவர்கள் கேட்டிருந்தாங்க. தனுஷ் லக்னம் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்ன விதமான பலன்களை உருவாக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய ஜாதகத்தை நம்ம முன்னாடியே கவனிச்சிருக்கோம். இதில் அவங்க டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்ற ஒரு ரெஃபரன்ஸ் நம்ம எடுத்தோம்னா அவங்களுடைய இயல்பு அப்படின்ற தன்மையை வந்து நம்ம காமிக்கணும். ஸோ அவங்க ஜாதகம் நான் ஆல்ரெடி பார்த்துருக்கேன். ஸோ அதில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட ஒரு விஷயங்களை வந்து நம்ம தெள்ள தெளிவாக அவங்க தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறாங்க. இது எல்லாருக்கும் பொருந்தாது. செவ்வாய் சுக்கிரன் நினைவு இருக்கா அப்படின்ற அமைப்பு வந்து தனுசு லக்னத்தில் இருக்கவங்களுக்கு மாத்திரம் இது பொருந்தக்கூடியதாக இருக்கும். ஸோ நம்ம அதை இந்த இதில் டீட்டெயில்டாக பார்ப்போம். செவ்வாய் அப்படின்றது தனுசு லக்னத்திற்கு 5 குடைவர். ஐந்தாம் இடம்ன்றது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணிய யோகங்கள், குலதெய்வத்தை வழிபடக்கூடிய சூழல் எப்படி இருக்கும், அவங்களுடைய இன்னர் சோல் மனசு என்ன விதமான எண்ணங்களுக்குள் ஆட்படும் அப்படின்றத சொல்லக்கூடியது. 12ஆம் இடம்ன்றது விரயஸ்தானம், வெளிநாடுகளை சொல்லக்கூடியது. நமக்கு என்ன விதமான தூக்க நிலைகள் ஏற்படும், என்ன விதமான கனவு நிலைகளுக்குள் ஆட்படுவோம் அப்படின்றதையும் ரெஃபரன்ஸ் கொடுக்கும். ஸோ இந்த ஜாதகத்தில் ஐந்தாம் இடம்ன்ற தன்மை செவ்வாய் ஆளுமைப்படும் போது அவங்க ஜாதகத்தில் இரண்டாம் இடம் அப்படின்ற குடும்பஸ்தானத்தில் அமர்ந்துருது. ஸோ வாக்கு அப்படின்ற தன்மையில் அவங்களுக்கு அவிட்ட நட்சத்திரத்தில் செவ்வாயோட அமர்வு இருக்குது. ஸோ அவிட்ட நட்சத்திரம் அப்படின்ற போது செவ்வாய் சுயச்சாரம், பொருளாதார மேன்மைகளுக்காக தன்னுடைய வாழ்க்கையை வந்து அர்ப்பணிக்கக்கூடிய சக்தி வந்து அந்த அவிட்டத்திற்கு ஏற்படுத்தும். இரண்டாவது, அது மனசுக்கு வார்த்தைகளை வந்து உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவது அவங்ககிட்ட இருக்காது. எந்த வாக்காக இருந்தாலும் நியாயப்படி பேசணும் அப்படின்ற தன்மையை உண்டாக்கி கொடுக்கும். இது எல்லா தனுசு லக்னத்தில் பிறந்த செவ்வாய் அவிட்டத்தில் அமர்ந்த அனைவருக்குமே இது பொருந்தி வரக்கூடியது. ஏன்னா ஜாதகத்தில் நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து அந்த கனெக்டிவிட்டின்றது ஒவ்வொரு விதத்தில் ஒரு ஒற்றுமை இருக்கும். லக்னாதிபதிகள் அமர்வு வேணால் வேறு வேறு விதமாக இருக்கும் ஒழிய கிரகச்சாரங்கள் சில வந்து நிறையா பொருந்தி வரும், மக்கள்கிட்ட வந்து ரொம்ப பொருந்தி வரும். அது ஒரு மேன்மை மிக்க குணத்தை கொண்டாந்து கொடுத்துரும். ஐந்தாம் இட அதிபதி 2ல் அமர்றதுன்றது ரொம்ப விசேஷமான அமைப்பு. ஒரு தெய்வ அனுகிரகம் பெற்றிருந்த ஒரு பெண் அப்படின்றத வெளிப்படுத்தும்.
சரி, சுக்கிரன் இணைவு இருக்கு, சுக்கிரன் என்ன விதமான பலன்களை உண்டாக்கி கொடுப்பான் அப்படின்றதை நம்ம ஜாதகத்தில் நம்ம அனலைஸ் பண்ணோன்னா, சுக்கிரன் கிரகம்ன்றது தனுசு லக்னத்திற்கு 6, 11ஆம் அதிபதி. 6ஆம் இடம்ன்றது வழக்கு, எதிரி, பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. 11ஆம் இடம்ன்றது நீண்டகால நட்புகள், நல்ல ஒரு மூத்த சகோதரத்தன்மையை ஏற்படுத்துறது, ஒரு நல்ல ஒரு மேன்மை மிக்க லாபங்களை உருவாக்கி தரக்கூடியது. ஸோ இரண்டுடைய அதிபதியும் சுக்கிரன் ஆயிடுறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா 5, 12 கூடையவனும் செவ்வாய் ஆயிடுறாரு. ரிஷப லக்னம் 6, 11 கூடியவரும் சுக்கிரன் ஆயிடுறாரு. ஸோ இந்த ஜாதகங்களில் ஒரு ஒரு மிகப்பெரிய உண்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் கடவுள் இருக்குது அப்படின்ற ஒரு ஆழ்நிலை மனம் இருக்கும், ஒரு பக்கம் கடவுள் இல்லைன்ற வெளிப்படையான செயல்கள் இருக்கும். இந்த இரண்டு கனெக்டிவிட்டின்றது இதுதான் ஒரு மனிதனுடைய இயல்புகளை ரொம்ப பெருசாக பண்ணிவிடும். ஸோ பாசிட்டிவிட்டி எனர்ஜியை ஒரு பக்கம் பெற்றுக்கொண்டு இருக்கும்போதே டக்குன்னு ஒரு நெகட்டிவ் எனர்ஜியான தாட்ஸ் வந்து அவங்களுக்கு ஏற்பட்டுரும். என்ன வாழ்க்கை இது, நான் என்ன செஞ்சேன், நான் எனக்கு எதுக்கு எல்லோரும் எனக்கு ஏன் இப்படி, என்ன எதுக்கு இப்படி பண்ணுறாங்க, இந்த சொசைட்டி மேலே எனக்கு சரியான நம்பிக்கை இல்லை, என்னை லீட் பண்ணுறதுக்கு சரியான லீட்ஸ் கிடையாது, லீடர்ஸ் கிடையாது. ஸோ எல்லா விஷயத்துலேயும் புறக்கணிக்கப்படக்கூடிய சூழல் வந்து அவங்கள அறியாமல் வந்துக்கிட்டே இருக்கும். இதில் இரண்டும் வந்து ஒரு வெப்ப கிரகம், ஒரு அதீத ஒரு இச்சாசக்தியிலே வெளிப்படுத்தக்கூடிய கிரகமாக இருக்கனால புலன்கள் மீது வெறுப்புணர்ச்சிகளை கொடுத்துரும். இயற்கையாகவே செவ்வாய் சுக்கிரன் இருக்கவங்க ஒன்று அதீதமான ஒரு புலன்களுக்குள் ஆட்பட்டவங்களாக இருப்பாங்க, அல்லது மைனஸ் லெவலில் புலன்களுக்குள் ஆட்பட்டவங்களாக இருப்பாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா அமர்ந்த நட்சத்திரம். ஸோ நமக்கு முதல் கவனிக்க வேண்டியது, இந்த சேர்க்கை இருந்துட்டாலே அவங்க ஒரு விதமான ஒரு சூழலை ஆட்பட்டுருவாங்கன்றதை நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த கிரகங்களுடைய நட்சத்திர அமர்வில் பல்வேறு விதங்களில் மாற்றங்களை உருவாக்கி கொடுக்கும். சரி, இந்த வாக்குஸ்தானம் அப்படின்ற போது குடும்பமே எதிரியாயிருது. சுக்கிரன் அங்கே அமரும் போது, அதுவும் 8ஆம் அதிபதி சந்திரனுடைய நட்சத்திரத்தில் அமரும் பொழுது, ஸோ அவங்க வாழ்க்கையில் அவங்களுடைய குடும்பத்தாரெலாம் அவங்க அம்மா மூலியமாகவோ அல்லது அவங்க வீடு வாகனங்கள் வாங்குறதுல பிரச்சனை. எப்பயுமே ஒரு இடத்துக்கு போனாலே அங்கே போய் அவங்க வசிக்கக்கூடிய இடத்துலையே ஒரு சண்டை சச்சரவுகள், அதிக சப்தங்களான இருக்கக்கூடிய இடங்களில் வாழ வேண்டிய விதியை வந்து கொடுத்துரும். ஸோ இதில் வந்து நம்ம என்ன செய்யணும், இது என்னென்ன விதங்களில் அடுத்து அதை ஆக்டிவேட்டட் பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இரண்டு காம்பினேஷன்ஸுமே வந்து வாழ்க்கையில் வந்து முரண்பாடுகளை அவங்களுக்கு ஏற்படுத்தும். ஏதாவது அப்போ தான் யோசிப்பாங்க, ஒரு விஷயத்துக்கு இன்றைக்கி நம்ம தொழில் பண்ணி இந்த இதில் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு யோசிக்கும் பொழுதே ஒரு செலவினங்களை கொண்டாந்து கொடுத்துரும். ஏதாவது ஒரு குடும்ப பிரச்சனை இல்லாமல் இருக்காது. அவங்க குடும்பத்தார்களுடைய மனக்கசப்புகள், மனசஞ்சலங்களை வந்து அதிகமாக கொடுக்கும். தன்னுடைய அதாவது ஒரு துறவுத்தன்மைக்கு போயிடக்கூடிய சூழலுக்கு யோசிப்பாங்க. நான் இது எல்லாத்தையும் விட்டுட்டு நான் எப்படி போயிடுறேன், என்னை யாரும் தேட வேணாம், எனக்கு எதுக்கு இந்த மாதிரியான ஒரு சூழல் அப்படின்றத. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விரையாதிபதின்றது இரண்டாம் இடத்திற்கு வரும்பொழுதே கண்டிப்பான முறையில் குடும்பங்களை விட்டுட்டு வெளியே போய் வாழணுன்ற விதி.
அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. இதில் பெண்களுக்கு அதிக அளவில் ஏற்படும். எப்படி இருந்தாலும் விரையாதிபதி வந்து இரண்டாம் இடத்தோடைய தொடர்பில் இருப்பாங்க அதோடைய பார்வையில். ஏன்னா அவங்க ரெண்டு வீடு வாழ்க்கைன்னு சொல்லக்கூடியது, பிறந்த வீடு ஒன்று புகுந்த வீடு ஒன்று அப்படின்ற டைப்பில். ஸோ அவங்களுக்கு இந்த கனெக்டிவிட்டி அதிக அளவில் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் இந்த இரண்டு தோஷம் பெற்றிருந்தது இதில் ஒரு ஆதிபத்தியம் நல்ல ஆதிபத்தியமாகவும் ஒரு ஆதிபத்தியம் நெகட்டிவிட்டியாகவும் இருக்கும் பொழுது அவங்க வாழ்க்கையில் அவங்களுடைய பேச்சுக்கள், அவங்க குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள்ல என்றுமே ஒரு குறைவு அப்படின்றத வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ மன அமைதி அவங்களுக்கு ஏற்படாது. இதற்கு நம்ம அடுத்து நம்ம ஆய்வு பண்ணும் பொழுது பார்த்தோம்னா ஐந்தாம் இடத்தை தான் ஆய்வு பண்ணணும். ஸோ ஐந்தாம் இடம்ன்றது அவங்களுக்கு சந்திரன் அமர்ந்திருக்கு. ஸோ சந்திரன்றது அவங்களுக்கு அட்டமாதிபதி, எட்டாம் இட அதிபதி ஐந்தாம் இடத்திற்கு வரும்பொழுது அவங்களுடைய எண்ணங்கள், மனசு பூராமே ஆழ்நிலை இந்த உலக வாழ்க்கை மீதான ஒரு பற்றுதலில் விலகி வாழணும். மனிதர்களுடைய நான் எதுவும் இணக்கம் இல்லாத ஒரு சூழலை வந்து உருவாக்கி கொடுக்கும். இது இயற்கையாகவே எட்டாம் இட அதிபதி நான் ஐந்தாம் இடத்திற்கு வர்றதுன்றது மிகப்பெரிய கஷ்டம். அதுக்காக பயப்பட வேணாம். அவங்களுக்கு இந்த பிறவியில் அதை கடந்து வர்றதுக்கு தான் அந்த சூழலை ஏற்படுத்தும். ஏன்னா மோட்ச கதின்றதுல இயற்கையாக வந்து அறிவுபூர்வமான விஷயங்கள், ஆராய்ச்சி கல்விகள் இதிலெல்லாம் ஈடுபடுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா எட்டாம் இட அதிபதி 5ல் தொடர்பு பட்டிருக்கும். ஸோ அவங்களுக்கு மாத்திரம்தான் அந்த ரிசர்ச்சிங் மைண்ட்ஸ் எல்லாருக்கும் ஏற்படும். இப்போ நம்ம பல்வேறு விதங்களில் நம்ம கேலி கிண்டலுக்கெல்லாம் ஆளாகிறோம். எந்த விஷயம் செஞ்சாலும் இங்கே குறை சொல்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருப்பாங்க, நீங்கள் வந்து அப்படி இதுன்னு. ஸோ ஒரு குறைகளான ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்குறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எட்டாம் இட அதிபதி ஐந்தாம் இடத்தில் தொடர்பு படும் போது அந்த மாதிரியான வார்த்தைகளை, வீண் விவாதங்களை நம்ம சந்திக்கணுன்றது விதியாக இருக்குது. ஸோ நம்ம கவனங்கள் எல்லாத்துலேயும் நம்மளுடைய பணியில் சிறப்பாக இருப்போம். நமக்கு இதுதான் அப்படின்ற ஒரு தாட்ஸில் நம்ம பாசிட்டிவிட்டிக்கே வந்துடணும். ஸோ நம்ம கவனிக்க வேண்டியது இவங்க ஜாதகத்தில் அந்த சுக்கிரன் செவ்வாயோட இணைவு அப்படின்றது குடும்ப பிரிவுகளையும் தனஸ்தானத்தில் பொருளாதாரத்தில் நிலையில்லாத தன்மையும் உருவாக்கி கொடுக்கும். கடினமாக வேலை பார்க்கக்கூடிய சூழல்கள் இருந்தாலும் அந்த இடத்துல அவர் வேலை பார்க்கக்கூடிய அளவுக்கு ஊதியங்களை பெற முடியாத நிகழ்வுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதுபோக கண்களில் பாதிப்புகளை உருவாக்கும். எப்பயுமே ஆறாம் அதிபதி 2க்கு வரும்போது கண் தொடர்பான பிரச்சனைகளில் கவனமாக இருக்கணும். ஸ்பெக்ஸ் போட வேண்டிய சூழ்நிலை வந்து அதோடைய திசாபுத்தி அந்தர்காலங்கள்லாம் கண்டிப்பாக செயல்படுத்திடும். ஸோ இதில் வந்து நமக்கு அவங்க பொருளாதாரம் அப்படின்றத நம்ம எடுத்து பார்த்தோம்னா எந்த விதத்துலலாம் அவங்க கவனமாக இருக்கணுன்றதையும் நம்ம இன்டிமேட் பண்ணணும். ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை தொடர்பான விஷயங்களில் முடிவுகளை சரியாக எடுக்கணும். ஏன்னா அங்கே திருமண வாழ்க்கைன்றது முதல் பங்கத்தை ஏற்படுத்துறது. செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து ஆறாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் சேர்ந்து எட்டாம் இடத்தை கவனிக்கும் பொழுது திருமண வாழ்க்கை மிகப்பெரிய முறிவுகளை ஏற்படுத்தும்.
ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பை, ஒரு நண்பர்களுடைய சூழலை எதை தேர்ந்தெடுத்தாலுமே அது நெகட்டிவிட்டிஸ் வேவ்ஸை கொடுத்துரும். ஸோ அந்த விஷயங்களில் இல்வாழ்க்கையில் விதிகளை வந்து அவங்க கவனித்து எடுக்க வேண்டிய சூழலில் தான் இருக்காங்க. ஸோ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இது மேன்மைத்தன்மை எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு லக்னம் லக்னாதிபதி அவங்களுக்கு மூன்றாம் இடத்துல அமர்வாக இருக்குது. ஸோ மூன்றாம் இடம்ன்றது வாழ்க்கையில் சுயமாக எந்திரிச்சு நிற்கக்கூடிய நபர்களுக்கு மாத்திரம் மூன்றாம் இடத்துல இருக்கும். எந்த ஒரு செயலையும் தன்னுடைய சுயத்தன்மையில் சுய முடிவின் கீழ் ஆட்பட்டு அதை செயல்படுத்தக்கூடிய நபர்களுக்கு பூரா லக்னாதிபதி 3ல் இருக்கும். அவங்கள யாருமே லிஃப்ட் பண்ண ஆள் கிடையாது, எந்த லிஃப்ட்டும் கிடைக்காது அவங்களுக்கு. ஒவ்வொன்றையும் அவங்களா கற்றுக்கிட்டே தான் வருவாங்க. ஒவ்வொரு விஷயத்துலேயும் அவங்களை கற்று அறிவு பெற்று தெளிந்த ஞானம் பெற்று அவங்களோட லைஃப் வந்து எண்டிங் போகும். ஸோ இரண்டாம் இட செவ்வாய் சுக்கிரன் தோஷம் அது அப்படின்றதில் எடுத்தோம்னா 50% தோஷமாகவும் 50% நன்மையாகவும் இருக்குது. ஸோ இந்த காம்பினேஷன்ஸு கரெக்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நெகட்டிவ் தான். என்ன காரணம்னா நம்ம பேச்சு ஒன்று, நம்மளுடைய முடிவுகள் ஒன்றா இருக்கும். நம்ம எந்த விஷயத்தையும் நல்லதுக்கு சொன்னால் கூட அதை எதிர்ப்பெல்லாம் தவறாக எடுத்துக்குவாங்க. அதாவது நம்மகிட்ட எதிர்ப்பில் கேட்குறவங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட என்னமோ நான் நல்லா இல்லைன்ற மாதிரி நீ இப்படி கேட்குற அப்படின்ற பதில் நம்மகிட்ட உங்களுக்கு வரும். ஸோ நம்ம வந்து நமக்கு தெரியக்கூடிய விஷயம் என்னென்னா, நமக்கு இந்த மாதிரியான நெகட்டிவ், நம்ம பாசிட்டிவில் இருக்கோம், ஆனால் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் அவங்களுக்கு சிலவங்களுக்கு கேட்குற விதம் வந்து தவறாக இருக்குது. ஸோ நம்ம பேச்சுக்களை மாற்றி அமைச்சுக்குவோம். நம்மளுடைய சூழல் அவங்க கேட்கட்டும், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டோன்னே நம்ம அதுக்காக சிறப்பாக இருக்கேன் அப்படின்னு ஒரு மகிழ்ச்சியாக நீங்கள் அதை செயல்படுத்துங்க. நீங்கள் அக்கறை எடுத்து செயல்படுத்தக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் அது பாதிப்பை தரும். என்ன காரணம் அப்படின்னா, அந்த செவ்வாய் சுக்கிரனோட இணைவு இருக்குன்னா நீங்கள் எந்தெந்த விதத்தில் எந்த அக்கறைகளை செலுத்தணும்னு நினச்சாலும் அந்த விதத்தில் ஏதாவது ஒரு வகையில் நெகட்டிவை கொண்டாந்து கொடுத்துரும். ஸோ உங்கள் வாழ்க்கையில் இந்த செவ்வாய் சுக்கிரன் இணைவு ஒரு 50% நன்மையும் 50% தீமைகளையும் கொடுக்கும். மனசு இது எல்லாருடைய ஜாதகங்களில் பல்வேறு விதங்களில் குறைபாடுகளாக இருக்காங்க. உங்களை பொறுத்தவரை லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கனால கண்டிப்பான முறையில் நீங்கள் தனித்துவமாக இருந்து இந்த உலகத்திற்கு ஒரு சிறப்பான செயல்பாடுகளை வெளிப்படுத்தக்கூட ஒரு பெண்மணி. ஸோ உங்களுடைய துறையில் நீங்கள் சிறந்து விளங்கணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய மேன்மையான கருத்தை இதில் பதிவிடுங்கள். உங்களுக்கு ஜோதிட தொடர்பான எவ்வித ஆலோசனைக்கும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜஸ் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.